தேசிய ஊழல் எதிர்ப்பு செயற்திட்டம் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த செயற்திட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்திற்குள் அடைய வேண்டிய இலக்குகளும் அடங்குகின்றன.
අපි මේ ගරු අග්‍රවිනිශ්චයකාරතුමා පත්වීමෙන් පස්සේ ඩිජිටල් කරණය හරහා විශාල කාර්යයක් කරන්න එතුමා දැන් පියවර තබලා තියෙනවා.
பிரதம நீதியரசர் நியமிக்கப்பட்ட பின்னர் உண்மையில் டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் பாரிய பணிகளை முன்னெடுக்க அவர் நடவடிக்கை எடுத்துள்ளார். உயர்நீதிமன்றம் மற்றும் அனைத்து நீதிமன்றங்களிலும் இதனை முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றார்.
ශ්‍රේෂ්ඨාධිකරණය කරලා තියෙනවා අනිත් උස්තාවි.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தொடர்பான வழக்குகளை விசாரிக்க விசேட மூன்று நீதிமன்றங்களை ஸ்தாபிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளோம்.
මම කොමිසම් සභාව වෙනුවෙන් ඉල්ලීමක් කරනු ලැබුවා. අල්ලස් හෝ දූෂණ චෝදනා විමර්ශන කොමිසම් සභාවට අදාළ නඩු අහන්න විශේෂ අධිකරණ තුනක් හදන්න කියලා.
நீதிமன்றங்களை ஸ்தாபிக்க பிரதம நீதியரசர் இணங்கியுள்ளார்.
ගරු අග්‍රවිනිශ්චයකාරතුමා එකඟ වෙලා තියෙනවා.
இரண்டு நீதிமன்றங்களை ஸ்தாபிக்க நீதி சேவை ஆணைக்குழு இணங்கியுள்ளது.
අධිකරණ සභා කොමිසම් සභාව එකඟ වෙලා තියෙනවා.
அடுத்த வாரம் அளவில் ஒரு நீதிமன்றம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
දෙකක් හදන්න කියලා. මං හිතන්නේ ලබන සතිය වෙනකොට ඒක අධිකරණයක් කියලා.
எனவே இந்த வழக்குகளை மிக விரைவாக விசாரித்து தண்டனை வழங்க எம்மால் முடியும்.
එතකොට අපිට පුළුවන් වෙනවා නඩු ඉතා ඉක්මනින් විභාග කරලා දඬුවම් දඬුවම් දෙනවා, දඬුවම් නිම කරලා කොහොම හරි ඒ ඒ සම්බන්ධ විසඳීමකට එන්න.
தவறு செய்திருந்தால் தண்டனை வழங்க அல்லது இந்த வழக்குகளை நிவர்த்திக்க எதிர்பார்க்கின்றோம். அதனையே மக்களும் எதிர்பார்க்கின்றனர்.
මේක තමයි මිනිස්සු බලාපොරොත්තු වෙන්නේ.
பொது நிர்வாக மாகாண சபைகள் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் கீழுள்ள நான்கு கட்டங்களை புதிய மேல் நீதிமன்றங்களுக்காக ஒதுக்குவதற்கான அமைச்சரவை பத்திரத்திற்கு நேற்று அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிணங்க கொழும்பு ஏழில் உள்ள இலக்கம் பி எண்பத்தெட்டு கிரெகரி வீதியில் உள்ள கட்டடம், இலக்கம் சி எழுபத்தாறு பௌத்தாலோக மாவட்டத்தில் உள்ள கட்டடம், இலக்கம் பி நூற்றி எட்டு விஜயராம வீதியில் உள்ள கட்டடம், இலக்கம் பி பன்னிரண்டு ஸ்டென்மோர் கிரசன் வீதியில் உள்ள கட்டடம் ஆகியன இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டடங்கள் முன்னர் கெஹலிய ரம்புக்வெல்ல, ஆர் சம்பந்தன், திலும் அமுனுகம, சனத் நிஷாந்த் ஆகியோரால் பயன்படுத்தப்பட்டன.
නඩු කටයුතු ඉක්මනින් විභාග කරලා
வழக்குகளின் விசாரணை செயல்முறையை விரைவுபடுத்தவும் விரைவான சட்ட அமுலாக்கத்துறையை அடையவும் நான்கு புதிய மேல் நீதிமன்றங்கள் நிறுவப்படுகின்றன. தேவையான நீதிபதிகள் மற்றும் நீதித்துறை ஊழியர்களின் நியமனம் எதிர்வரும் நாட்களில் நீதி அமைச்சு மற்றும் நீதித்துறை சேவை ஆணைக்குழு மூலம் நடைபெறும்.
සහ අධිකරණ සේවා කොමිසම මගින් ඒ කටයුත්ත ඉදිරියේදී සිද්ධ වෙයි.
මේ ඇමතුමා මේ නිවාස දැන් බාර දීලා අවසන්ද?
රාජ්‍ය
இல்லை, பொது நிர்வாக அமைச்சின் கீழே இந்த அனைத்து கட்டிடங்களும் காணப்படுகின்றன. இந்த கட்டிடங்களில் நான்கில் மாத்திரம் மேல் நீதிமன்றங்களை ஸ்தாபிக்க நேற்றைய அமைச்சரவை அனுமதி கிடைத்தது. அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளமையால் எதிர்வரும் நாட்களிலேயே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நடைபெறும்.
කටයුතු ආරම්භ වෙන්නේ.